ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேரன் இந்த ஃபங்க்ஷன் நடக்காது, வந்தவங்களை சாப்பிட்டுட்டு கிளம்ப சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஸ்டேஜ் ஏறி சொல்லும்போது கரெக்டாக நம்ம நிலா அண்ணே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பாண்டிங் இனி வரப்போகிற எபிசோட்ஸில் ரொம்ப அழகாக கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ நிலா வரும்போது எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. பொண்ணு அழகாக இருக்கா, சிலை மாதிரி இருக்கா அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போது நான் இந்த ரிசப்ஷனுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்றாங்க. என்னம்மா சொல்கிற, நீ என்னென்னமோ சொன்னியே அதெல்லாம் அப்படின்றாங்க. அது எல்லாத்த விட உங்களோட பிரச்சனை ரொம்ப பெருசாக இருக்குது. எங்கள் வீட்டில் என்னை தலை முழுகிட்டாங்க, உங்கள் வீட்டில் என்னை உங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டீங்கல்ல, அதுக்காக ஒரு நன்றி கடனாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே வரப்போகிறத நான் என்னங்கிறத யோசிச்சுக்கிறேன். ஆனால் இன்றைக்கி இந்த இந்த விஷயம் நான் செய்ய போகிற விஷயம் உங்கள் கௌரவத்தையும் உங்கள் குடும்பத்தோட தலையெழுத்தையும் மாற்றோன்னா அதுக்காக நான் ஒரு ஹெல்ப் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அப்போ தான் வந்து சோ சோ நம்ம சோழனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிலா இப்படி சொன்னது, இதையே சாக்கா வச்சு நம்ம கூடவே இருக்க வச்சிடலாம் அப்படின்னு அவரோட சுயநலம் தான் அங்கே முன்னாடி வந்து நிற்குது. இப்போது நம்ம சேரன் இருந்துட்டு ரொம்ப நன்றிமா அப்படின்றாங்க. சேரனை மேலே ஸ்டேஜில் போய் நிற்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா நிலா ஏறி போகிறாங்க. அப்படி போகும்போது எல்லாரும் அவங்களவே பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம சேரனை நிலா திரும்பி பார்க்குறாங்க. அப்போ கையெடுத்து கும்பிட்டு நன்றிமா அப்படின்னு சொல்கிறார். சோழனும் நிலாவும் நின்று கொஞ்ச நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளவே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்ட் கேட்குது. யாருன்னு பார்த்தா நம்ம நடேசன் கையில் மாலையோட வராரு. வர்றதோட மட்டும் இல்லாமல் ரொம்ப பெரிய ஒரு குழப்பத்தை அங்கே உருவாக்குறாரு. நம்ம நிலாவுக்கு நெருக்கடி கொடுக்குறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம நிலாவும் சோழனும் குழப்பத்தோடு அவங்கள பார்த்துட்டு இருக்கும்போது அவர் பாட்டுக்கு வந்து ஸ்டேஜ் ஏறுறாரு. அப்பா ரிசப்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, அமைதியாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருடா, நான் என்ன அவங்களை பிரிஞ்ச ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடிப்போங்க நான் சொல்ல போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னையும் கொஞ்சம் பேச விடுடா, நான் உன் அப்பன்டா அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறுறாரு. அதுக்கப்புறம் மாலையை கொடுத்து இந்தாம்மா மருமகளே அப்படின்னு ம நிலா கிட்ட கொடுக்குறாங்க. உடனே சோழன் கிட்டையும் கொடுத்து மாலையை மாற்றிக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நிலா அமைதியாக இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் என்ன பேச்சு பேசுனீங்க, இப்போது என் மகன் என் மருமக கழுத்தில் உங்கள் எல்லார் முன்னாடியும் தாலி கட்ட போகிறான், அப்போ ஒத்துக்குவீங்கல்ல எங்கள் வீட்டுக்கு நிஜமாவே மருமக வந்துட்டா அப்படின்னும் எங்கள் வீட்டோட தலையெழுத்து மாறிடுச்சு அப்படின்னும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெத்தாக சொல்லிட்டு இருக்காரு. நம்ம சோழனுக்கு உள்ளுக்குள்ளே பயங்கர சந்தோஷம். நிலா சம்மதிச்சு வந்ததே பெரிய விஷயம்னு நினைக்காம இப்போ தாலி கட்டி தன்னுடைய மனைவியாவே நிரந்தரமாக ஆக்கிக்கணும் அப்படின்னு தான் அவர் நினைக்கிறாரு. அவங்க மேலே இருக்கிற அந்த காதல்னால தான் அவருமே அப்படி பண்ணுறாரு. ஆனால் நம்ம நிலாவுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணிக்கலாம்ப்பா, கொஞ்சம் கீழே இறங்கி வாப்பா அப்படின்னு சேரன் அவரை இறக்கி வைக்கிறாங்க, இறங்கி வர சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாலையை வந்து மாற்றிக்க சொல்கிறாங்க. மாற்றிக்கிட்டு அமைதியாக நிற்கிறாங்க. எல்லாரும் அதாவது வந்தவங்க எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போதான் அதாவது நேரம் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் சரி நல்ல நேரம் வரலன்னு சொன்னேன், வந்துருச்சேடா, ரெண்டு பேரையும் மாலை மாற்றிக்கிட்டாங்கல்ல, தாலி கட்ட சொல்லு அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. அப்பா ஒரு நிமிஷம் வாப்பா அப்படின்ட்டு அண்ணே அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏன்னா சேரன் சோழன் நம்ம நிலா மூணு பேரை தவிர்த்து இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த ஊரில் இருக்கிற யாருக்குமே இந்த விஷயம் தெரியக்கூடாது அப்படின்னு நிலா முடிவு பண்ணுறாங்க.
சோ சேரனை தனியாக கூட்டிகிட்டு போய் சொல்கிறாங்க, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், நான் தாலி கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, ஊரறிய தாலி கட்டிட்டா நீ சோழனோட பொண்டாட்டி ஆயிடுவ அப்படின்னு. அதுக்காக தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க எல்லாருமே நிரந்தரமாக புருஷன் பொண்டாட்டியாக வாழ்கிறாங்களா? எனக்கு பிடிச்சா இங்கே வாழ போகிறேன், அப்படி இல்லாட்டினா அதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதை நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இன்றைக்கி நான் எடுத்த முடிவு கா முடிவுக்கு எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் போயிடும், அதுக்கு வர்த்தம் இல்லாமல் போயிடும். நான் மட்டும் இப்போ தாலி கட்டுறதுக்கு ஒத்துக்கலைன்னா நான் தாலி கட்டிக்க ஒத்துக்கிறேன், ஏற்கனவே நம்ம சோழன் கையால் நான் தாலி கட்டிக்கிட்டேன்ல, இது ரெண்டாவது முறை, இதையும் நான் ஒரு ட்ராமாவாக நினச்சிக்கிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட பெரிய மனசுக்கு நீ ரொம்ப நல்லா இருப்பேம்மா அப்படின்றாங்க. பரவாயில்லண்ணே, ஆனால் இந்த குடும்பத்தோட தலையெழுத்து மாறணும், எனக்காக ஏதாவது என்னோட சந்தோஷத்துக்காகவும் என்னோட கம்ஃபர்டபுளுக்காகவும் நீங்கள் எல்லாரும் செஞ்சீங்கல்ல, அதுக்கு முன்னாடி இது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி நிலா மறுபடியும் ஸ்டேஜில் போய் ஏறி நிற்கிறாங்க. நம்ம சோ சேரனுக்கு இன்னும் அதிக சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்கிட்டாங்க. ஏற்கனவே நம்ம சோழன் அவர் கையில இருந்த தாலியை வாங்குறாரு. அது அவங்க அம்மாவோட தாலி. அவங்க அம்மாவோட தாலி எப்போவுமே வீட்டோட மூத்த மருமகளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி, நீதாம்மா என்னோட மூத்த மருமக, என் வீட்டோட குலதெய்வமே நீதான் அப்படிங்கிற மாதிரி நடேசன் எல்லார் முன்னாடியும் சொல்லி அவங்க கையை எடுத்து தன்னோட கண்ணில் பொத்தி நன்றி சொல்றாரு நடேசன். இதுவே வந்து அவங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நிலாவுக்கு. இப்போ நம்ம சோழன் ஆசைப்பட்ட மாதிரியே நிலாவை தன்னோட மனைவி ஆக்கிக்கிறாரு. எல்லார் முன்னாடியும் தாலி கட்டி கல்யாணம் நடந்து முடிஞ்சிருது. வந்தவங்க எல்லாருமே ரொம்ப அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, என்னடா இது நம்ம என்னமோ நினச்சோம், இங்கே எதுவோ நடக்குது, நிஜமாவே அப்போ அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஆட்டி ஆயிட்டாங்களா, ஐயனார் துணை வீட்டோட நிலைமை மாறிடுச்சா, தலையெழுத்து மாறிடுச்சா அப்படின்லாம் சொல்லி, அதான் கண்ணார பார்த்தீங்கல்ல, அப்புறம் என்ன பேச்சு, வயிறார சாப்பிட்டுட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி பாண்டியனும் பல்லவனும் மாறி மாறி உணவெல்லாம் பரிமாறி அவங்கள சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க, நிலா ஒரு பக்கமும் சோழன் ஒரு பக்கமும். அப்போது நம்ம நடேசன் இருந்துட்டு, அந்த பொண்ணோட அப்பா நல்லா இருக்காருல்ல, அப்புறம் என்ன, நடக்க வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் நடக்கணும், சீக்கிரமாகவே இந்த வீட்டில் ஒரு பேர குழந்தை வரணும், அடுத்து உனக்கு பார்க்க போகிற பொண்ணுக்கு முன்ன நிற்க வேண்டியது நம்ம மருமக தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இவரை வேற நிலைமை புரியாமல் அந்த பொண்ணோட மனசு புரிஞ்சுக்காம எதுவும் பண்ண வேண்டாம்ப்பா, இப்போதைக்கு தம்பி எங்கள் ரூம்லேயே இருக்கட்டும், அந்த பொண்ணு தனியாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் யார்ரா புருஷன் பொண்டாட்டி ஆயிட்டாங்க, இப்போ தனியாக இருக்கணும் ஒன்றா இருக்கணும்னு, அந்த பொண்ணு நம்மளை பற்றி என்ன நினைக்கும் அப்படின்னு, ஐயோ முதலிரவு ஏற்பாடு பண்ணாதான்ப்பா அந்த பொண்ணு நம்மளை பற்றி ஏதாவது நினைக்கும் அப்படின்னு உள்ளுக்குள்ளே நடே நம்ம சேரன் வந்து சொல்லுகிறாரு. ஆனாலும் நம்ம நடேசன் இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருக்காரு. அவர்கிட்ட உண்மையை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பத்திலே இருக்காங்க. இந்த விஷயத்துல எப்படியாவது என்னை காப்பாத்துங்கண்ணே அப்படின்னு நம்ம நிலா வந்து சேரன் கிட்ட ரெக்வஸ்ட் பண்றாங்க, நான் பாத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பல்லவனும் பாண்டியனும் நடேசன் அனுப்புறாரு. அவர் கையில ஏதோ பணம் இருக்கு போல, கொடுத்து பூ வாங்கிட்டு வர சொல்லி வாங்கிட்டு வந்து அந்த ரூமெல்லாம் அலங்கரிச்சுட்டாங்க பழைய மாதிரி. அரு அலங்கரிச்சதுக்கு அப்புறமா நீங்க ரெண்டு பேரும் அந்த ரூம்ல இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விடுறாங்க. விட்டதுக்கு அப்புறமா நம்ம நிலா இருந்துட்டு உள்ள போயிடுறாங்க.
இப்போ நம்ம சேரன் சொல்கிறாரு, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லைம்மா, கொஞ்ச நேரம் தான், அவர் அவர் பாட்டுக்கு வெளியே போய் படுத்து தூங்கிடுவார், அதுக்கப்புறமா சோழன் எங்கள் ரூமுக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ நடேசன் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ ப சேரனும் பல்லவன் அண்டு பாண்டியன் மூணு பேரும் ஒரு ரூம்லையும் நிலாவும் சோழனும் ஒரு ரூம்லையும் இருக்காங்க. நம்ம நடேசன் வாசலில் படுத்துக்கிட்டு இருந்தார். ஐயோ இந்த ரூமுக்கு உள்ள லாக் இல்லையே அப்படின்னு சொல்லி வெளியே லாக் பண்ணிட்டு வந்துடுறாரு. கொஞ்ச நேரத்தில் சேரன் உள்ளே வந்து வெளியே வந்துடுவார் இந்த ரூமுக்கு அப்படின்னு சேரன் வந்து சோழன் கிட்ட சொல்லி வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம நிலாவும் சோழனும் ஒரே ரூமில் தான் இருக்காங்க. கதவுக்கு லாக் இல்லையே அப்படின்ற இதில் வந்து நடேசன் லாக் பண்ணிட்டார் இல்லையா. இப்போ அவங்க உள்ளவே இருந்துடுறாங்க, வெளியே வர்றதுக்கு வழியே இல்லை. ஃபோன் பண்ணாலும் நல்லா இவங்க தூங்கியிருக்காங்க, எடுக்க மாட்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப கோவமாக நம்ம நிலா வந்துட்டு முறைக்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் உங்களை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணேன் தான், ஆனால் நான் கன்வின்ஸ் பண்ணலை, விட்டுட்டேன்ல, நீங்கள் கன்வின்ஸ் ஆகலை அப்படின்னதும் கட்டாயப்படுத்தலை, நீங்களாக தான் எங்கள் அண்ணன் பேசினதையும் எங்கள் வீட்டோட நிலைமையை நினச்சும் ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டு வந்தீங்க, இப்போ என்ன முறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க இந்த வீட்டில் எதுவுமே சரியில்லை, ஒரு கதவு இல்லை, ஒரு லாக் இல்லை, பாத்ரூம் சரியில்லை, எப்படிங்க நீங்கள்லாம் இருக்கீங்க, உங்களை பார்த்து உங்கள் உங்கள் குடும்பத்துக்கு எப்படிங்க பொண்ணு ஒன்று கல்யாணம் பண்ணிட்டு வரும்னு நினைக்கிறீங்க, ஃபஸ்ட்டு இதெல்லாம் மாற்றணும், அப்போ தான் உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு. பரவாயில்லையே இந்த வீட்டு மருமகளாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சோழன் பேச, என்னது அப்படின்றாங்க நம்ம நிலா. இல்லை நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன் அப்படின்றாங்க. நீங்கள் ஒரு பேச்சுக்கும் சொல்லாதீங்க, ஃபோன் பண்ணுங்க திரும்பவும் அப்படின்ட்டு. அப்படி இல்லாட்டினா தோ அங்கே தரையில் படுத்துக்கோங்க, நான் பெட்டில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் படுக்கிறாங்க. அங்கே நிறைய டஸ்ட்டு, க்ளீனாகவே இல்லை, நானே கீழே படுத்துக்கிறேன், உங்கள் பெட்டில் நீங்களே படுத்துக்கோங்க அப்படின்னு நிலா போய் அவங்க சாரி ஒன்றை எடுத்து விரித்து அதில் படுத்துக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சோழனுக்கு அதை பார்க்குறதுக்கு. பஞ்சுமெத்தையிலையும் அழகாக எவ்வளோ ஜாலியாக இருந்தவங்க, எவ்வளோ சொகுசாக இருந்தவங்க, அவங்கள இப்படி பண்ணிட்டோமே, ஃபஸ்ட்டு இவங்களுக்காகவாவது நம்ம வீட்டை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சோழன் நினைக்கிறாரு. என்னடா காலையில் எழுந்து கேட்குறாங்க, ரூமுக்கு வந்துடுறேன்னு சொன்னால் அந்த ரூம் அந்த பொண்ணு ரூம்லேயே இருந்துட்டியா, என்ன நினைக்கும்டா அந்த பொண்ணு நம்மளை பற்றி, ரொம்ப கேவலமாக எடை போட்டிருக்கோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அண்ணே வெளியே லாக் பண்ணியிருந்தது நீங்கள் பண்ணீங்களா அப்படின்றாங்க. தம்பிங்க இது பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ட்டு. அந்த அப்பா தான் பண்ணியிருப்பாரு, அந்த ஆளுக்கு வேறு வேலையே இல்லை, உள்ள லாக் இல்லைன்னு நினச்சிட்டு வெளியே பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த பொண்ணோட ரூமுக்கு லாக் ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் அப்பா என்ன நான்